கோடிங் செய்ய கற்றுக்க வேண்டிய 4 டூல்ஸ், அதில் நம்ம ரெண்டாவது டூல் பார்க்க போகிறோம் kaninikamal சேனலில். நீங்கள் அந்த 4 டூல்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா kaninikamal YouTube சேனலில் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டூல் பேர் ஒப்சிடியன். ஒப்சிடியன் ஒரு நோட் டேக்கிங் டூல். நம்ம நோட்ஸ் எதுக்கு எடுப்போம்? நம்மளோட டெய்லி வேலை என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணுறதுக்காக, நம்மளுக்கு வர்ற ஐடியாஸ், நம்மளுக்கு வர்ற புது புது ஞாபகங்கள் எல்லாமே வந்துட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஒரு புது விஷயத்தை கற்றுக்குறோம், ப்ரோக்ராமிங் லாங்குவேஜோ இல்லை ஒரு டேட்டா பேஸோ இல்லை ஒரு புது சிஸ்டத்தை நம்ம கற்றுக்குறோன்னா அதோட செய்முறைகளை பற்றி நம்ம எழுதி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு புது கான்செப்ட் கற்றுக்குறோம், நீங்கள் ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணுறீங்க, அதில் ஒரு சில புது இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட கிடைக்குது, அதெல்லாம் செயல்பாடுகள் இருக்கலாம். அந்த செயல்பாடுகளையும் நீங்கள் நோட்ஸில் ஸ்டோர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நோட்ஸில் உங்களோட கோடிங் பற்றின என்னென்ன கான்செப்ட்ஸ், என்னென்ன ஸ்டெப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்க, உபயோகம் பண்ணீங்கிறதையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் ஒப்சிடியன் யூஸ் பண்ணலாம். ஒப்சிடியன் அப்படிங்கிறது ஒரு ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர். நம்ம இப்போ டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு obsidian.md அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போகணும். அங்கே போயிட்டு கெட் ஒப்சிடியன் ஃபார் விண்டோஸ் இல்லைனா மோர் பிளாட்ஃபார்ம்ஸில் கிளிக் பண்ணி உங்களோட பிளாட்ஃபார்முக்கான ஒப்சிடியனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த கெட் ஒப்சிடியன் பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிரும். டவுன்லோட் ஃபோல்டரில் ஒப்சிடியன் ஐகான் வந்துட்டு தெரியும் உங்களுக்கு. அதை டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போது இன்ஸ்டால் ஆரம்பிச்சிடும். இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ப்ராசஸ். ஒப்சிடியனோட ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஜாவா ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். ஜாவா ஸ்கிரிப்டை விண்டோஸில் ரன் பண்ணுறதுக்கு எலக்ட்ரான் அப்படிங்கிற ஃப்ரேம் ஒர்க் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கான யூசர் அக்சஸ் கண்ட்ரோல் அப்ரூவல் மட்டும் வாங்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஜஸ்ட் இன்ஸ்டால்னு கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டலேஷன் கம்ப்ளீட் ஆயிரும். ஒப்சிடியன் ஐக்கானை நான் இப்போ வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒப்சிடியன் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நீங்கள் முதல் தடவை ஓப்பன் பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் create new vault, open a folder as vault, open vault from Obsidian sync அப்படிங்கிற மாதிரி 3 ஆப்ஷன் வரும். நீங்கள் செய்ய வேண்டியது கிரியேட் நியூ வால்ட் அப்படிங்கிறது தான் நம்ம செய்ய போகிறோம். கிரியேட் நியூ வால்ட் கிளிக் பண்ணதுக்கப்புறம் வால்ட்டோட பேர் கேட்கும். நம்ம கணினி கமல் அப்படிங்கிற வால்ட் பேர் கொடுப்போம். கணினி வால்ட். அந்த வால்ட் எந்த லொக்கேஷனில் இருக்கும் அப்படின்னு கேட்கும். நான் வந்துட்டு என்னோட டவுன்லோட் ஃபோல்டர்ஸ்லேயே நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். கிரியேட் அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வால்ட் இந்த மாதிரி கிரியேட் ஆகும். வால்ட் எம்டியாக இருக்கும். இனிஷியலாக ஒரே ஒரு நோட்ஸ் தான் இருக்கும், welcome அப்படின்ட்டு. இந்த வால்ட் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ அடுத்தது பார்ப்போம். முக்கியமான செட்டிங்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் செட்டிங், இந்த கியர் ஐக்கான், இங்கே இருக்கிற கியர் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு செட்டிங்ஸ் ஓப்பன் ஆகும். எல்லா செட்டிங்ஸும் பார்க்கறதுக்கு முன்னாடி அப்பியரன்ஸ் செட்டிங்ஸில் போயிட்டு உங்களோட பேஸ் கலர் ஸ்கீமை நான் இப்போ லைட் ஸ்கீமுக்கு நான் மாற்றிக்கிறேன். உங்களோட அக்சென்ட் கலர் நீங்கள் இங்கே மாற்றிக்கலாம். இந்த ஃபாண்ட் சைஸ், இந்த இன்டர்ஃபேஸில் இருக்கிற ஃபாண்ட் டைப் இதெல்லாம் நீங்கள் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இந்த அப்பியரன்ஸ் இடத்துல மாற்றிக்கலாம். ரெண்டாவது முக்கியமான செட்டிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைல்ஸ் அண்ட் லிங்க்ஸில் உங்களோட default location for new notes அப்படிங்கிறது. இது வந்துட்டு வால்ட் ஃபோல்டராகவே இருக்கட்டும், இதை நீங்கள் மாற்றணும்னா மாற்றிக்கலாம். இது வந்து default location for new attachments, அதுவும் இப்போதைக்கு வால்ட் ஃபோல்டர்லேயே இருக்குது. இப்போ நம்ம எடிட்டருக்கு வருவோம். எடிட்டர் வந்துட்டு பை டிஃபால்ட் எடிட்டிங் வியூவில் இருக்கும். Default editing mode live preview அப்படிங்கிறதுல இருக்கும். இதை நீங்கள் மாற்றலாம். இது சோர்ஸ் மோடுனா என்ன, லைவ் ப்ரிவியூ மோடுனா என்ன அப்படிங்கிறது ஒரு செகண்டில் நம்ம பார்ப்போம். ஜென்ரலில் வந்துட்டு உங்களோட அக்கௌண்ட்டில் நீங்கள் லாகின் செய்யணும்னா செய்யலாம். நீங்கள் இந்த மாதிரி அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா ஒப்சிடியனோட க்ளவுடில் உங்கள் வால்ட் ஸ்டோர் ஆகிருக்கும். ஒப்சிடியன் அப்ளிகேஷன் லோக்கலில் தான் ரன் ஆகிட்டு இருக்கும். உங்களோட நோட்ஸ் மட்டும்தான் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் அவங்களோட க்ளவுடில் போய் உட்காரும். அங்கேருந்து உங்களுக்கு எங்கே வேணாலும் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களோட நோட்ஸை லோக்கலில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். முதல் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற பேனுக்கு நீங்கள் வரணும். இங்கே மேலே இருக்கிற இந்த பட்டனை நீங்கள் கொலாப்ஸ் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேன் ஓப்பன் ஆகும். இப்போ நான் புது நோட் நான் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா நியூ நோட் அப்படிங்கிற இந்த பட்டனை நான் கிளிக் பண்ணணும். நோட் புதுசு கிரியேட் ஆகும். நோட் 1 அப்படின்னு நான் கிரியேட் பண்ணுறேன். நோட் 1ன்னு கிரியேட் பண்ண உடனே இந்த வியூ அப்டேட் ஆகிடுச்சு. இந்த வியூ பேர் கிராஃப் வியூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராஃப் வியூ வந்துட்டு ஒரு நோட்ஸுக்கும் இன்னொரு நோட்ஸுக்கும் இருக்கிற லிங்க் என்ன அப்படிங்கிறத காட்டும். அடுத்த நோட் நம்ம கிரியேட் பண்ண போகிறது டெய்லி நோட். இந்த பட்டனை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா இன்னைக்கான நோட்ஸ் என்ன, my work 1, my work 2 அப்படின்ட்டு நான் புது புதுசாக நோட்ஸ் கிரியேட் பண்ணலாம். என்னோட டு டூ லிஸ்ட்டை நான் இங்கே அப்டேட் பண்ணிட்டே வரலாம். அடுத்தது என்னோட நோட் 1ல வந்து என்னோட டு டூ லிஸ்ட்டை நான் லிங்க் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நான் டபுள் ஸ்கொயர் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி நான் அந்த நோட்ஸை நான் லிங்க் பண்ணலாம். லிங்க் பண்ணதுக்கப்புறம் என்னோட லிங்க் வந்துட்டு இந்த மாதிரி ஹைப்பர் லிங்காக மாறிடும். இப்போ நான் நோட் 1க்குள்ளேருந்து இந்த லிங்க்கை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நான் நோட் என்னோட டெய்லி நோட்ஸுக்கு நான் போயிடுவேன். இப்போ நான் இதே மாதிரி இங்கே நான் ஒரு புது ஒர்க் நான் கிரியேட் பண்ணுறேன். ஒர்க் டுடே அப்படின்னு நான் கிரியேட் பண்ணுறேன். கிரியேட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒர்க் வந்துட்டு இந்த நோட்ஸ் நான் கிரியேட் பண்ணல, ஆனால் இந்த மாதிரி நான் லிங்காக கிரியேட் பண்ணி கிளிக் பண்ண உடனே அது ஒரு நோட்ஸாகவே கிரியேட் ஆகும். ஸோ இப்போது என்னோட இன்னைக்கான டெய்லி நோட்ஸில் போய் நான் இப்போ ஒர்க் டுடே நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு அந்த டுடேக்கான நோட்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு லிங்க் கிரியேட் ஆகிட்டே வரும். இப்போ நான் welcome அப்படிங்கிற அந்த நோட்ஸுக்கு போய் என்னோட நோட் 1 நான் லிங்க் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் லிங்க் பண்ணலாம். இது பேர் பேக் லிங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கெங்கே எனக்கு லிங்க் ஆகுது அப்படிங்கிறத நான் இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம பேக் லிங்கிங் இருக்கிறதுனால உங்களால் ஈஸியாக என்ன நோட்ஸ் எங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கீங்கிறத சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம மொதல் நோட்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தாச்சு. நம்ம நோட்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு பிரபலமாக யூஸ் பண்ணப்படுற ஃபார்மேட் வந்து markdown format. Markdown format பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயத்தை ரொம்ப ஈஸியாக ஃபார்மேட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நம்ம மார்க்டவுன் சின்டாக்ஸை டைரெக்டாக ஒரு நோட்ஸ்லேயே பார்த்துருவோம். நான் ஒரு புது நோட்ஸ் ஓப்பன் பண்ணுறேன். மார்க்டவுன் நோட்ஸ் அப்படின்ட்டு இதுக்கு பேர் கொடுக்குறேன். இந்த நோட்ஸோட கண்டென்ட் வந்துட்டு எல்லாமே தமிழில் இருக்க போகுது. இங்கே இருக்கிற ஃபார்மேட் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சைஸில் வந்திருக்கு. ஸோ தலைப்பு 1, தலைப்பு 2, தலைப்பு 3 அப்படிங்கிறது எல்லாமே வெவ்வேறு சைஸில் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதிரி கிரியேட் ஆகிறதுக்கு மார்க்டவுன் சின்டாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே மேலே வந்து இந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சோர்ஸ் மோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சின்டாக்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். இங்கே நான் ரைட் கிளிக் பண்ணேன் அப்படின்னா என்னோட ஃபார்மேட்டிங்கை நான் மாற்றலாம். அதே மாதிரி நான் புது ஃபார்மேட், நான் கோட் எடுத்துகிட்டு வரணும், ஃபார்முலாஸ் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னாலும் நான் இங்கே கிளிக் பண்ணேன்னா அதை பண்ணலாம். இங்கே இன்சர்ட் அப்படின்னு நான் கிளிக் பண்ணி டேபிள் இன்சர்ட் பண்ணலாம், கால் அவுட் இன்சர்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் டைரக்டாகவே நான் நோட்ஸ்லேயே செய்யலாம். ஒப்சிடியன்ஸில் நிறைய பிளகின்ஸ் இருக்குங்க. அந்த பிளகின்ஸ், எந்த பிளகின்ஸ் வந்துட்டு இப்போது நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒப்சிடியன் ஸ்டாட்ஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு. இப்போ எந்த பிளகின்ஸ் ரொம்ப டாப் லெவலில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம மோஸ்ட் டவுன்லோட்ல அப்படிங்கிற ஆப்ஷனில் போய் பார்க்கலாம். நீங்கள் பிளகின் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா செட்டிங்ஸுக்கு வந்து கம்யூனிட்டி பிளகின்ஸ்க்கு வந்துட்டு டேர்ன் ஆன் கம்யூனிட்டி பிளகின்ஸை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரௌஸ் கொடுத்து அந்த பிளகின்ஸ் எல்லாமே இங்கே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இப்போ நான் எக்ஸ்காலிட்ரா பிளகின் இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா நான் அந்த பிளகினை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் அப்படிங்கிற பட்டனை நான் தொடணும். அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளகினோட ஃபைலை டவுன்லோட் பண்ணி உங்களோட வால்ட்டில் உட்கார வைக்கும். இது எதுவுமே உங்களோட சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணாது. இது உங்கள் வால்ட்டில் அந்த ஃபைலை டவுன்லோட் மட்டும்தான் பண்ணி உட்கார வைக்கும். இந்த பிளகின் வந்துட்டு ஜாவா ஸ்கிரிப்ட் இல்லைன்னா டைப் ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற லாங்குவேஜில் எழுதியிருப்பாங்க. இந்த பிளகினை நீங்கள் எனேபிள் பண்ணிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நீ இந்த பிளகின் எனேபிள் ஆனதுக்கப்புறம் அந்த பிளகின் பற்றிய செயல்முறைகளும் செயல்பாடுகளும் இந்த மாதிரி அப்டேட் ஆகும். அதை வச்சு நீங்கள் கற்றுக்கலாம். இது கோடிங் எழுதுறதுக்கு மெயினாக எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ரோக்ராமிங் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா அதில் நிறைய ஸ்டெப்ஸ் வரும். அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு ஸ்டெப் 1, ஸ்டெப் 2 அப்படின்ட்டு எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டெப்ஸுக்கான பிரச்சனைகளை ஒவ்வொன்றா சால்வ் பண்ணுவோம். இந்த ஸ்டெப்பில் ப்ராப்ளம் 1 என்ன, இந்த ஸ்டெப்பில் ப்ராப்ளம் 2 என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் 1க்கான கோடு என்ன, கோடு வந்துட்டு ஒவ்வொன்றா நம்ம அப்டேட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரொடக்டிவாக நம்மளோட வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு தான் வந்துட்டு நோட்ஸ் வந்துட்டு ரொம்ப முக்கியம் கோடிங் செய்கிறவங்களுக்கு. நீங்கள் இதை இன்னும் டீப் டைவ் பண்ணி நிறைய இதுலேருந்து நீங்கள் கற்றுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.